ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டை போட்டு வாழைப்பூ பொரியல் செய்ய போகிறோங்க. வாங்க, அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி அரை வேக்காடு மட்டும் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. முழுசாக வேக விட்டோம்னா எல்லா சத்துமே போயிடும். இருந்தாலும் கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்குங்கிறதுனால பாதி அளவுக்கு வேக வச்சு வடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு 8 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பிரியாணி மசாலா வந்து அது ஒரு ஸ்பூனு. கொத்தமல்லி கீரை தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வானிலை வச்சு எண்ணெய் ஊற்றி சட்டி காஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் அதுலேயே வதக்கிறதுக்கு. வாழைப்பூ வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. வாழைப்பூ சாப்பிட்ணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இருந்தாலும் இது கசப்பு கொஞ்சம் இருக்கிறதுனால யாரும் அதிகம் எடுத்துக்கிறதில்ல. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி கொடுத்தாலும் பொரியல் பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் இதோட 2-3 முட்டை அது மாதிரி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டு உடச்சி பொரியலாக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நாமளும் இதை செய்ய போகிறோம். அப்படி வெங்காயம் வதங்கிருச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதோடையே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். நம்ம வடித்து வச்ச வாழைப்பூவையும் போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருந்த மிளகுத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதையும் போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டுக்கிறோம், ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். அதனால் அதுலேயே காரம் அதிகமாக தான் இருக்குது.
கறி மசால் போட்டு பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து கறி மசால் போட மாட்டோம், அதனால் இந்த மாதிரி செய்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது ஏற்கனவே பாதி தான் வெந்திருக்குது வாழைப்பூ, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விடலாம். வாழைப்பூ வேகணும்ல, இன்னும் கொஞ்சம் வேகணும். கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் போட்டு விட்டுடலாம். இப்போ நல்லா வேகட்டும். அது வரைக்கும் நம்ம முட்டை உடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டை ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். உடச்சி ஒரு பவுலில் போட்டு அதை ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றும்போது அந்த காய் மேலேயே ஊற்றாமல் இந்த மாதிரி ஊற்றிக்கணும். கொஞ்சம் நல்லா முட்டை கொஞ்சம் வேகட்டும். அடி பிடிக்கிற அளவுக்கு விடக்கூடாது, கிண்டும் இருந்தாலும் கொஞ்சம் செட் ஆகட்டும்னு விட்ருக்குறேன். இப்போ வந்து நம்மளோட முட்டை கொஞ்சம் செட் ஆகிருச்சு பாருங்க. கீழே அப்படியே திருப்பி போட்டுக்கணும். இப்படி கீழே மேலே திருப்பி போடுறோம்ல அந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டதை வந்து இப்படி பெரிய பெரிய இதாக உடச்சி விட்டுக்கிட்டோம். இந்த இது வந்து நல்லா உப்பு காரம்லாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இந்த வாழைப்பொடையை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடாதனால இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் கொடுங்க. முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. முட்டை சாப்பிடாதவங்களா இருந்தால் கடல மாவு யூஸ் பண்ணி ஆம்லேட் மாதிரி போட்டு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் இந்த வாழைப்பூவை குழந்தைங்களுக்கு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட வாழை மரத்துலேயே வரக்கூடிய புடையை வீண் பண்ணாமல் இப்படி நாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.